Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் 46 வேட்பாளர்கள் போட்டி. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செந்தில் முருகன் திமுகவில் ஐக்கியம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக நாதக தவிர 11 அரசியல் கட்சிகள் போட்டியிடுகின்றன. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவின் VC Chandrakumar, நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி உள்ளிட்ட 46 பேர் களம் காண்கின்றனர். இத்தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த வெளி மாநிலத்தவர் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக முன்னாள் MLA VC Chandrakumar போட்டியிடுகிறார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. அதேபோல் பாஜக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளும் தேர்தலில் போட்டியிடவில்லை. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மொத்தம் 58 பேர் வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தனர். இதில் 3 வேட்பாளர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் 8 வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றனர். இதனால் 47 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். நேற்று இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் மனு நிராகரிக்கப்பட்டது. இதனையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மொத்தம் 46 பேர் களம் காண காத்திருக்கின்றனர். மேலும் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையில் அதிமுக நிர்வாகியான செந்தில் முருகன் இந்த தேர்தலில் போட்டியிட சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவர் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியதாக கூறி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து வேட்புமனுக்களை வாபஸ் பெற நேற்றைய தின கடைசி நாள் என்பதால் செந்தில் முருகன் தனது வேட்புமனுவை வாபஸ் பெற்றார். இதைத் தொடர்ந்து அவர் நேற்றைய தினம் திமுகவில் இணைந்தார். VC சந்திரகுமாருக்காக பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த அமைச்சர் முத்துசாமி முன்னிலையில் செந்தில் முருகன் திமுகவில் ஐக்கியமானார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தற்போது 3வது முறையாக தேர்தல் நடைபெறுகிறது. அதாவது 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடந்தது. அதில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட EVKS இவர் திடீரென மாரடைப்பால் மரணம் அடைந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்போது OPS அணியின் வேட்பாளர் செந்தில் முருகன் அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் செந்தில் முருகன் வாபஸ் பெறுமாறு OPS தெரிவித்திருந்ததை அடுத்து அவர் வாபஸ் பெற்றார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்ததும் செந்தில் முருகன் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைந்தார்.
அவருக்கு ஈரோடு மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதிமுக புறக்கணித்தாலும் மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் இத்தொகுதியில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் என தபால் வாக்குகள் பதிவு நாளை தொடங்குகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் 209 முதியவர்கள், 47 மாற்றுத்திறனாளிகள் என மொத்தம் 256 பேர் தபால் மூலம் வாக்களிக்க உள்ளனர். இதனை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் முன்னதாக கூறியது போல் மொத்தம் 58 பேர் வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தனர். இவர்களில் 3 பேர் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. எஞ்சிய 55 பேரில் 8 வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றதால் 47 பேர் களம் காண இருக்கின்றனர். இந்த நிலையில் வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கும் நடவடிக்கையின் போது நேற்று கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பெண்ணின் வேட்பு மனுவை ஏற்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனால் அவரது வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களத்தில் மொத்தம் 46 வேட்பாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கான சின்னங்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அதிகாரியாக மனிஷ் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஸ்ரீகாந்த் நேற்று இரவே பொறுப்பேற்றுக் கொண்டார். ஒசூர் மாநகராட்சி ஆணையராக பணியாற்றிய ஸ்ரீகாந்த் சென்னை தலைமை தேர்தல் அலுவலகத்தில் இணை தேர்தல் அதிகாரியாகவும் பணியாற்றியவர். அதோடு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கர்நாடகாவை சேர்ந்த பத்மாவதி என்ற பெண் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். கர்நாடகாவில் தான் வாக்குரிமை உள்ளதாகவும் வேட்புமனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். தமிழக சட்டசபை தேர்தலில் வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் போட்டியிட முடியாது என்ற நிலையிலும் பத்மாவதியின் வேட்புமனுவை ஏற்றார் மனிஷ். இதனை சின்னம் ஒதுக்கும் நடவடிக்கையின் போது இதர வேட்பாளர்கள் சுட்டிக்காட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் பின்னரே பத்மாவதியின் வேட்புமனுவை மனிஷ் நிராகரித்தார். இந்த சர்ச்சையால் தான் மனிஷ் அதிரடியாக மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இத்தகைய பரபரப்பை கிளப்பிய பத்மாவதி யார் என்றால், கர்நாடக மாநிலம் பெங்களூர் உதயநகர் மஞ்சுநாத் நிலையம் பகுதியை சேர்ந்தவர் சிவண்ணா. இவரது மனைவிதான் பத்மாவதி. இவரது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக விளக்கம் அளித்த தேர்தல் அதிகாரிகள், கர்நாடக மாநிலம் கிருஷ்ணராஜபுர தொகுதியில் தமக்கு வாக்கு உள்ளதாக பத்மாவதி தெரிவித்திருந்தார். தமிழ்நாடு தேர்தலில் வெளிமாநில வாக்காளர் ஒருவர் போட்டியிட முடியாது என்பதை சுட்டிக்காட்டி அவரது வேட்புமனுவை நிராகரித்தோம் என்றுள்ளனர்.
மேலும் ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் ஆளும் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியை தவிர 11 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். சுயேட்சை வேட்பாளராக 33 பேர் போட்டியிடுகின்றனர். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இத்தொகுதியில் பதிவாகும் வாக்குகள் பிப்ரவரி 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மொத்தம் 46 பேர் களம் காண்கின்றனர். இவர்களில் 13 பேர் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், 33 பேர் சுயேட்சை வேட்பாளர்கள். இதில் 13 அரசியல் கட்சிகளை சேர்ந்தவையானது திமுக, நாம் தமிழர் கட்சி, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி, மறுமலர்ச்சி ஜனதா கட்சி, நாடாளும் மக்கள் கட்சி, சாமானிய மக்கள் நல கட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சி, சமாஜ்வாதி கட்சி, இந்திய கண சங்க கட்சி, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கழகம், வீரோ கி வீர் இந்திய கட்சி, தாக்கம் கட்சி மற்றும் அனைத்து ஓய்வூதியதாரர்கள் கட்சியும் போட்டியிடுகின்றனர். மேலும் ஈரோடு கிழக்கில் அதிமுக வாக்காளர்களை நோட்டா பக்கம் கொண்டு செல்ல உள்ளூர் தலைகள் முயன்று வருகின்றார்களாம். அதிமுகவின் பவரை காட்ட இதுவே சரியான வழி என்று உள்ளூர் அதிமுக தலைவர்கள் பலர் கருதுகிறார்களாம். இதனால் தீவிர அதிமுகவினர் நோட்டாவிற்கே வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்ய தொடங்கியுள்ளனர். வார்டு அளவில் சிறு சிறு குழுக்களாக பிரிந்து அதிமுக இல்லாத இடத்தில் வேறு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம், நோட்டாவிற்கு வாக்களியுங்கள் எனவும் அப்போதுதான் நம்முடைய பவர் தெரியும் என்றும் பிரச்சாரம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்திலிருந்து வரிசையாக அக்கட்சி தோல்விகளை தழுவி வருகிறது. தொடர்ந்து 9 தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்தது. கடந்த லோக்சபா தேர்தலோடு சேர்த்து 10வது தேர்தலில் தோல்வி அடைந்துள்ளது. அதன்படி 2017ஆம் ஆண்டு RK நகர் இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே ஆண்டு 22 சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல், 2020 ஊரக ஊராட்சி தேர்தல், 2021 சட்டசபை தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடந்த 9 மாவட்ட ஊரக ஊராட்சி தேர்தல், 2022ஆம் ஆண்டு நகர்ப்புற ஊராட்சி தேர்தல், 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், 2020இல் நடந்த கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல், கடந்த லோக்சபா தேர்தல் என மொத்தம் 10 தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்தித்துள்ளது. எனவே இந்த முறை நடக்க உள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்தால் 2026 சட்டசபை தேர்தலுக்கு முன்னோட்டம் என்று ஆகிவிடும் என்பதால் இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லையோ என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.